modi பாஜகவும் அதிக நம்பிக்கை வைத்திருந்த மாநிலங்களில் ஒன்று அவர்களை கைவிட்டிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் வரை மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தார்கள். இந்த மாநிலத்தினுடைய எல்லா பாராளுமன்ற தொகுதிகளிலும் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம் என்று. ஆனால் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்பது அந்த மாநிலம்.
झारखंड कभी झुकेगा नहीं, झारखंडी कभी झुकेगा नहीं।
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். modi பாஜகவும் அதிக நம்பிக்கை வைத்திருந்த மாநிலங்களில் ஒன்று அவர்களை கைவிட்டிருக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் வரை மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தார்கள். இந்த மாநிலத்தினுடைய எல்லா பாராளுமன்ற தொகுதிகளிலும் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம் என்று. ஆனால் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்பது அந்த மாநிலம் பாஜகவை துரத்தி அடிக்க தயாராக இருக்கிறது. அதற்கு காரணமாக மாறியிருப்பது என்பது ஒரு பெண்ணினுடைய கண்ணீர். முதலில் ஒரு வீடியோவை பாருங்கள்.
हेमंत सोरेन मत घबराना, अरे जेल का ताला टूटेगा।
हेमंत सोरेन जिंदाबाद, हेमंत सोरेन जिंदाबाद, हेमंत सोरेन जिंदाबाद। जय झारखंड, जय झारखंड, जय झारखंड। सलाम को जोहार। झारखंड की बहू को आपने इतना प्यार दिया है कि ये बहू अब आपकी बेटी बनने के लिए भी तैयार है। झारखंड कभी झुकेगा नहीं, झारखंडी कभी झुकेगा नहीं।
இது கல்பனா சோரன். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரன் அவர்களுடைய மனைவி. 2 மாதங்களாக குற்றம் நிரூபிக்கப்படாமல், அவர் மீது ஒரு சாட்சியம் கூட கொடுக்கப்படாமல் ஈடியால் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் ஹேமந்த் சோரன். நான் மீண்டும் சொல்கிறேன், அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், ஹேமந்த் சோரன் ஆகட்டும், இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் இன்று வரையிலும் இந்த நொடி வரையிலும் ஒரு சின்ன ஆதாரத்தை ஈடியால் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. அப்போ 2 மாதங்களாக சிறை தண்டனை அனுபவித்து வரக்கூடிய ஹேமந்த் சோரனுடைய மனைவி இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரங்களில் சூறாவளியாக சுழன்று பாஜகவை கலங்கடித்து வருகிறார். அவர் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் பெண்களின் அமோக ஆதரவு இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கடந்த முறை மொத்தம் இருக்கக்கூடிய 14 பாராளுமன்ற இடங்கள், அதுல 12 இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது.
ஆனால் இந்த முறை தேர்தல் கருத்து கணிப்புகள் வந்திருக்கிறது. 5 இடங்கள் கூட பாஜகவிற்கு கிடைக்காது என்றுதான் சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் பாஜகவின் மீது. காரணம் என்ன அப்படின்னா, பாஜக வெளியே தங்களுடைய ஊடகங்களின் மூலமாக ஊழல் செஞ்சவங்களெல்லாம் தூக்கி உள்ள போட்டிருக்கிறோம், ஊழல் செஞ்சவங்க எல்லாம் தூக்கி உள்ள போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ராகுல் காந்தி அவர்கள் சொல்வதை போல இன்றைக்கு சிறையில் இருப்பவர்கள் எல்லாம் யார்? modi ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவில் சிறையில் இருப்பவர்கள் எல்லாம் யார்? பழங்குடி மக்கள், விவசாயிகள், மக்களுக்காக பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், இவர்களுடைய அரசியலுக்கு ஒத்து போகாத மக்கள், இவர்களை போன்றவர்கள் தான் சிறையில் இருக்கிறார்கள். மாறாக மிக பெரும் குற்றங்களை செய்திருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்கள், பெரும் முதலாளிகள், இப்ப அதானி அம்பானிலிருந்து ஒரு நீண்ட பட்டியல், யாரையாவது இவர்கள் தொட முடிந்திருக்கிறதா? இல்லை இங்கிருந்து மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டு சென்றவர்கள் யாராவது ஒருவரை இந்தியாவிற்கு திரும்ப அழைத்து கொண்டு வர முடிந்திருக்கிறதா? இல்லை. இப்ப modi யாருக்காக செயல்படுகிறார்? modi இடியும் சிபிஐயும் மற்ற துறைகளையும் எதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை மக்கள் நன்கு உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இங்கே ஒரு பெண், ஜார்க்கண்ட்ல ஒரு பெண், டெல்லியில ஒரு பெண், இல்லையா? டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி அடிக்கடி இப்ப வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோ வந்து டெல்லி முழுவதுமே மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கிறது. இந்த அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு பிறகு டெல்லியில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு கணக்கின்படி பார்த்தீங்க அப்படின்னா, ஏறத்தாழ ஒரு 35% பெண்களுடைய ஆதரவு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு முன்பு ஆம் ஆத்மி கட்சிக்கு இருந்தது என்றால், இப்போது அது 60% அதிகரித்திருக்கிறது. பெண்கள் துடைப்பத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள் bjpயை துடைத்து எறிவதற்கு. அதான் டெல்லியிலிருந்து வந்திருக்கு. மொத்தத்துல பெண்களுடைய கண்ணீர் modi ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறது என்றுதான் முக்கியமான விஷயம். இதுல நான் இடையில கூட ஒரு செய்தி படிச்சேன். இப்ப இடி என்ன நினைத்திருப்பார் தெரியுமா? என்னடா இது, நம்ம வேலை செஞ்சு ஒவ்வொருத்தரையா கொண்டு போய் பாஜக கட்சியில நம்ம சேர்த்துட்டு இருக்கிறோம், பேசாம நம்மளே ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு ஈடிகள் கண்டிப்பா மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கும். அதெல்லாம் நமக்கு தெரியும். ஏன்னா ஈடியோட வேலை என்ன? modi சொல்லி இருக்கிறது என்ன? இடி கிட்ட நீ போய் ரெய்டு விடு, நம்ம சொல்றதெல்லாம் கேட்கறானா விட்டுரு, இல்லையா நீ தூக்கி உள்ள போட்டுரு. இதானே நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஏன்னா நான் எதுக்காக கேட்கிறேன்னா, இதுவரையிலும் ஈடியால் கைது செய்யப்பட்டவர்களில் எத்தனை பேர் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இந்த தகவலை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்றைக்கு ஈடியினுடைய கைதுகள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை இந்திய மக்கள் மத்தியில் உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக பெண்கள் இன்றைக்கு களத்தில் வந்திருப்பது என்பது மிக முக்கியமான விஷயம். அதாவது உலகத்தினுடைய மகத்தான போராட்டங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியை எப்போது அடைந்திருக்கிறது என்றால், அந்த போராட்டங்களில் பெண்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் போது, அப்பதான் அந்த போராட்டம் மகத்தான வெற்றி பெறும். இன்றைக்கு நீங்கள் பாருங்க, இப்போ ஹேமந்த் சோரனுடைய மனைவி கண்ணீர் விட்டு அழக்கூடிய காட்சியை பார்த்தோம். நீங்கள் அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி பேச ஆரம்பித்திருக்கிறார். இது போக வடக்கில் இருக்கக்கூடிய மணிப்பூர் மாநிலத்தில் பெண்களுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய கதி என்ன modi யினுடைய ஆட்சியில், அது நமக்கு தெரியும். ஹரியானாவில நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகளுக்கு என்ன நிகழ்ந்தது என்பது நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்தியாவில் modi ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எத்தனை கோடி இளைஞர்கள் வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தாய்மார்கள், அவர்களுடைய சகோதரிகள் எல்லாம் கண்ணீர் விட்டு நிச்சயமாக modi ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்களா, வைக்க மாட்டார்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய modi க்கு பெண்கள் தான் modi யை ஆட்சியை விட்டு அகற்றினார்கள் என்பதை இந்திய வரலாறு எழுதத்தான் போகிறது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் நம்ம யோசிக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா பெண்கள் நினைத்தால் மாற்ற முடியாதது என்பது எதுவுமே இல்லை. உலகத்தினுடைய மகத்தான புரட்சிகளை எல்லாம் எடுத்து பாருங்கள். அந்த புரட்சிகள் எல்லாம் பெரும் வெற்றி பெற்றது எதனால தெரியுமா? அது பெண்களுடைய பங்களிப்பு இருந்ததுனால். நம்முடைய தமிழ்நாட்டில் அந்த ஜல்லிக்கட்டு ஏன் வெற்றி பெற்றது? ஜல்லிக்கட்டு மெரினாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது நான் போயிருக்கிறேன். அப்போது பார்த்தால் கூடுதலாகவும் பெண்கள் ஏராளமான பேர் அதில் கலந்து கொண்டிருந்தார்கள். அதனாலதான் அந்த போராட்டம் மகத்தான வெற்றி பெற்றது. தை எழுச்சி என்று இன்று வரையிலும் வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறது. பெண்கள் modi க்கு எதிராக இன்றைக்கு களத்தில் வந்திருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயம், மிக பெரும் மாற்றத்தை தரக்கூடிய விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.